போற்றிய நல்லிணக்கத்தை குறித்து ஒரு சிறிய பாடல். வேதங்கள் உருவாவதெல்லாம் அறியாமையினால் தானே. வேதங்கள் நெறி நின்று வாழ உணராததினால் தானே. வெற்றிகள் பெற்று நாம் வாழ ஒற்றுமை தேவை. இங்கு வெற்றிகள் பெற்று நாம் வாழ ஒற்றுமை தேவை. இந்து, முஸ்லீம், கிறிஸ்து இணைந்தே ஒன்றாய் வாழுவோம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்து ஒன்றே இணைந்தே வாழுவோம். கடவுள் என்றாலும் கத்தன் என்றாலும் இறைவன் என்றாலும் ஒன்றே. வணங்கும் முறையில் தான் வேறுபாடுகள் வகுத்து வைத்தார்கள் அன்றே. கடவுள் என்றாலும் கத்தன் என்றாலும் இறைவன் என்றாலும் ஒன்றே. வணங்கும் முறையில் தான் வேறுபாடுகள் வகுத்து வைத்தார்கள் அன்றே. நதிகள் கிளையாக பிரிந்து சென்றாலும் கடலில் ஒன்றுதான் சங்கமம். வணக்க முறையாவும் வேறு என்றாலும் நோக்கம் ஒன்றுதான் எங்கிலும். வேதங்கள் உருவாவதெல்லாம் அறியாமையினால் தானே. வேதங்கள் நெறி நின்று வாழ உணராததினால் தானே. கீதை சொல்வதும் பைபிள் சொல்வதும் உலக சமநீதி தர்மம் தான். குர்ஆன் கூறுகின்ற வழியை உணர்ந்தாலே புரியும் இஸ்லாத்தின் மார்க்கம் தான். கீதை சொல்வதும் பைபிள் சொல்வதும் உலக சமநீதி தர்மம் தான். குர்ஆன் கூறுகின்ற வழியை